அந்த பெருமாளை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு அமைஞ்சது இன்னைக்கு வந்து திருப்தியாக கும்பாபிஷேகம் கலந்துக்க முடியவில்லை என்றாலும் சாமியை பார்த்த ஒரு பெரும் பாக்கியத்தை அடைந்தோம் இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு சொல்லவே முடியல எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது ஏன்னா இந்த கடலூர் மாவட்டத்துக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய கோவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம் அவ்வளவு சிறப்பு மன்னர்கள்லாம் வந்து தரிசனம் இந்த கோவில் சேர சோழ பாண்டியர்களாக இருக்கட்டும் கடவுளர்களே இந்த வந்து தங்கி இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இந்த கோவில பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு நீ கிடைச்சதுன்றது ஒரு புண்ணியமா நினைச்சு நம்ம பசுமை தலைவராக இருக்கட்டும் பெரிய பிரச்சனை வெட்டிட்டு இருக்காங்க கண்டிப்பாக நிறைய உங்க எல்லாருக்குமே தெரியும் கடலூர் மாவட்டத்துலதான் கடந்த ஆண்டு முழுக்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகத்தின் முன்னாள் தலைவர் இங்க நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க என்எல்சி விஷயமாக எத்தனையோ ப்ரோக்ராம் பூட்டு போடும் ப்ரோக்ராம்ல இருந்து எல்லாமே இங்கதான் நடந்தது எல்லாருக்கும் தெரியும் அப்ப வந்து எல்லாருமே கைது கூட ஆயிருந்தாங்க நிறைய நிகழ்ச்சிகள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் நிறைய தொடர்ந்து விழிப்புணர்வு எல்லாமே வந்து எங்களுடைய சகோதரர்களோட நாங்க கலந்து சேர்ந்து ஐயா அவர்கள் எங்க வழிகாட்டுவாரு அதை நாங்க செய்து செய்வோம் நன்றி நன்றி நன்றி